வணக்கம் பேரன்பு கொண்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும். நேற்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அதில் தலைவர் கேப்டன் அவர்களின் முன்னிலையில் மாண்புமிகு அன்னியார் அவர்கள் வந்து கழக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். கேப்டனை பற்றி தொடர்ந்து அவதூறு பரப்பிய ஊடகங்கள் மற்றும் இந்த நடுநிலைவாதிகள் என்ற பெயரில் ஒப்பாரி வைக்கும் ஒரு சில விஷமத்துக்காரர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கேப்டன் வந்து பொதுக்குழுல செயற்குழுல கலந்துகிட்டாங்க. இதன் மூலம் வந்து இந்த தேவையற்ற விமர்சனங்களை வந்து வைக்கக்கூடாதுன்னு அன்னியாரும் சொல்லியிருந்தாங்க. சோ அன்னியார் வந்து பொது செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது உண்மையிலேயே எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. இந்த நேரத்தில் இன்று ஒரு சமூக வலைதளத்துல எக்ஸ் பதிவு வலைப்பக்கத்துல வந்து பாண்டியராஜுங்கிற ஒரு இயக்குனர் வந்து ஒரு பதிவை போட்டிருந்தாரு. கேப்டனை வந்து இப்படி கூட்டிட்டு வராதீங்க, நாங்க நேசிச்ச ஒரு நடிகர், அவரை வந்து இப்படி கூட்டிட்டு வர்றது எங்களுக்கெல்லாம் மனசு புண்படுது அப்படின்னு போட்டிருந்தாப்புல. நான் இவருக்கும் இவரை போன்ற அதாவது ஓநாய்களுக்கும் பசுந்தோல் போர்த்திய புலிகளுக்கும் ஆடு நலைதேன்னு ஓநாய் அழுதுச்சான் அப்படிங்கிற குள்ளநெறித்தனத்துல வாழக்கூடிய பல நாய்களுக்கு நான் ஒரு பதிவாவே காணொலி மூலியமா பதில் சொல்லிடுறேன். என்னன்னா, என்னைக்காவது நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களாடா கேப்டனுக்கு? இல்ல திரைத்துறை சார்பா வடிவேல் வந்து கேப்டனை வந்து அநாகரிகமா விமர்சனம் பண்ணானே, அவனை வந்து ஒரு நல்ல மனிதரை நீ ஏன் விமர்சனம் பண்ணீங்கன்னு எவனாவது கேட்டீங்களாடா? எத்தனை நடிகர்கள் நடிகைகள் கேப்டனை விமர்சனம் பண்ணாங்க, எவனாவது ஒருத்தன் உப்பு போட்டு சோறு திங்கிற நாய் எவனாவது கேப்டன் நல்ல மனிதர், ஒரு ஒரு அற்புதமான தலைவர், இவரை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு எவனுக்கு தகுதி இல்ல அப்படின்னு எவனாவது சொல்லியிருக்கீங்களாடா? நேத்து பொதுக்குழு செயற்குழு ஜனநாயக முறைப்படி எங்க அண்ணியார பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு அவர் வந்திருக்காரு. இந்த நாய் வந்து பதிவு போடுறான், கேப்டன் ஒரு நல்ல மனிதர், இதை வந்து அவர் வராத இப்படி எல்லாம் நாங்க காண சொல்ல செத்து போயிரு, நீ எல்லாம் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? இந்த நாடு நாசமா போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நமக்கே வம்புன்னு வேடிக்கை பாக்குற நல்லவங்கனாலதான்டா. நீ நல்லவன்லாம் நான் சொல்ல வரல. ஏன் அன்னைக்கு கேப்டன் ஆக்டிவா இருக்கும்போது மக்களுக்காக உழைக்க வரும்பொழுது அப்ப எல்லாம் எங்க நக்க போயிருந்தீங்களா? இன்னைக்கு நடுநிலை போர்வைங்கிற பேர்ல ஒரு கட்சியில இருந்து எழுதுறான், அவர் வந்து இப்படி கஷ்டப்படுத்தக்கூடாது, இவரை இப்படி கஷ்டப்படுத்தக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. ஏன்டா நாய்களா, புறம்போக்கு நாய்களா, உங்களுக்காக உழைக்கிறதுக்காக இந்த மக்களுக்காக உழைக்கிறதுக்கு தான்டா வந்தாரு. அப்ப எல்லாம் எங்க வாயில பழத்தை வச்சுக்கிட்டு இருந்தீங்களா? இதுல தேமுதிகவிலேயே ஒரு சில பேர் போடுவாங்க, இவர் வந்து இவ்வளவு கஷ்டப்படுத்த கூடாது, அந்நியார் வந்து இப்படி செஞ்சிருக்க கூடாது. டேய், உன்னுடைய ஒரு ஓட்டு வந்து இங்க ஒரு மயிரையும் புடுங்க போறது கிடையாது. இந்த மக்களுக்காக உழைக்கிறதுக்காக தான் கேப்டன் வந்தாரு. அவரோட வந்த போருக்கு வந்த வீரர்கள் தான் நாங்க, வீராங்கனைங்க தான் எங்களோட இருக்கிறவங்க. உங்களை மாதிரி சலசலப்பு இந்த பணங்காட்டு நரிகளுக்கு வந்து இந்த சிங்க கூண்டு அஞ்சாது. இந்த கருத்து சொல்றேங்கிற பேர்ல காமாட்டித்தனமா பாண்டியராஜ மாதிரி இந்த கருத்து மயிறு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேப்டன் நல்லவர் வல்லவர்னு இப்ப எந்த வெண்ணையும் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க தேவையில்ல. உலக தமிழர்களுக்கு தெரியும் கேப்டன் நல்லவர்னு. இந்த தமிழக அரசியல் வரலாற்றுல மூணே மூணு பேரை பத்தி தான் தவறுதலா எழுத மாட்டாங்க. ஒன்னு அன்னை தெரசா, இன்னொரு அப்துல் கலாம், மூணாவது கேப்டன். இந்த மூணு பேரை தவிர்த்து எவனும் தவறா எழுத முடியாது. அதனால எந்த நாயும் எங்களை வந்து கேப்டன் அப்படி கஷ்டப்படுத்த இப்படி கஷ்டப்படுத்த எவனையும் எழுத வேண்டாம். இந்த வலைதளம் மூலமா இனிமேல் எங்க அண்ணியார் தான் பொதுச் செயலாளர். எங்க அண்ணியாரோட களத்துல ஒரு நேர்மையான ஒழுக்கமான திராணி உள்ளவன் களத்துக்கு வாங்க, நாங்க சந்திச்சுக்கிறோம். பணத்துக்கு அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம வாங்கடா, நாங்க பாத்துக்கிறோம். சும்மா கருத்து சொல்றேன் மயிர சொல்றேன் எவனும் பதில் சொல்ல வேண்டியது இல்ல. எங்க தலைவர் நலமாக இருக்கிறார். நீங்க என்னென்னமோ சொன்னீங்க, வெண்டிலேட்டர்ல வச்சிருந்தா, ஐசி வார்டுல வச்சா, பேரி காடை நொட்டுறாருன்ட்டு வந்துட்டாருல நேத்து. வயோதிகம் எல்லாத்துக்கும் வரும், உனக்கும் வரும் எனக்கும் வரும். ஆனா அவதூற தயவு செய்து பரப்பாதீங்க. எந்த ஒரு கஷ்டம்னாலும் எங்க அண்ணி தான் பார்க்க போறாங்க, நாங்க தான் பார்க்க போறோம். நீங்க எந்த கருத்து சொல்ற எந்தவனையும் வரமாட்டீங்க. இது கருத்து சொல்ற கேப்டனை பத்தி தவறா கருத்து சொல்ற அத்தனை நாய்களுக்கு இந்த காணொலியை பகிர்கிறேன்.